கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கடவுள் மேலே அவர் பக்தி தெரிஞ்சிட்டு இருக்குது. ஆமாம், நம்ம அவர் வந்து முதல்ல அவர் எப்படியெல்லாம் அறிவாளின்னு முதல்ல நம்ம புரிஞ்சுக்கினா தான் என்ன பண்ணணும், டீலே பண்ணணும். நீ பண்ண யாருன்னா போய் டீல் பண்ணிட்டேன்னா கத்தி உள்ள சொல்லியிருந்தா என்ன பண்ணுவீங்க? எடுத்து குத்திடுவான். நீங்கள் பண்ண ஓத்தவங்க பண்ணி யாருன்னா பேசிடுவீங்களா? பேசக்கூடாது. மரியாதைன்னு உனக்கு இது இல்லை. கொடி பிடிச்சிருவானுங்க கும்பலாக சேர்ந்து என்ன பண்ணுவாங்க? ஆமாம், நீ எங்கே இருப்பேன்னு தெரியாது. ஆமாம், சப் ஜெயிலா மெயின் ஜெயிலான்னு யாருக்கு தெரியும்? இன்ஸ்பெக்டர் காத்துன்னு இருப்பார், கேஸ் வர போதான்ட்டு. 10 பேர் கொடி பிடிச்சா அவர் பாவம் என்ன பண்ணுவார்? மேலே ஆர்டர்னு கேட்டாக்கா அது அவர் பிரச்சனை இருக்கட்டும். கேள்வின்னா கடவுள் மேலே பக்தியாக இருக்கிறது கூட சேர்ந்து காதலா காமமா அன்பா இப்படியெல்லாம் இருக்கலாமா? கடவுள் மேலே என்னவா பண்ணலாம்? பக்தியாக இருக்கிற அவர் தெரிஞ்சிச்சு. பக்தினா பக்தினா என்னன்னு எனக்கு தெரியாது, நான் என்ன பண்ணுறது இப்போ? பக்தியோடு சேர்ந்துன்றாரு. நான் இதெல்லாம் செஞ்சாதான் பக்தின்னு நினச்சிங்கிறேன். இவர் பக்தி தனியாக பிரிச்சிட்டார். பக்தி ஒன்று தனியாக பிரிச்சுட்டு காதல் காமம் அன்பு. இப்போ நம்ம அவ்வளோ அறிவாளி நம்ம போய் சொல்ல முடியும் ஏன்? அதனால் நம்ம என்ன பண்ணிடணும், அவர் ஒரு முட்டாள்னு முடிவு பண்ணிடணும். அப்போ தான் நம்ம பேச முடியும். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது, பேச முடியாது. அவர் தப்பாக நினச்சிக்கிட்டோம், அது அவர் பிரச்சனை. ஆனால் அவர் யார் தான்? ஏன் கடவுள்னா என்னன்னு தெரிஞ்சிச்சா? பக்தின்னா என்னன்னு தெரிஞ்சிச்சா? காதல்னா என்ன தெரிஞ்சிச்சா? காமம்னா என்ன தெரிஞ்சிச்சா? எந்த கருமும் தெரியாமல் கடவுளுக்கு போய் கடவுளுக்கும் காமத்துக்கும் பக்திக்கும் என்ன சம்பந்தங்குதா? தெய்வ வழிபாட்டுக்கு செய்யறதுக்கு பேர் பக்தி. தெய்வ வழிபாடுக்குது இல்லை, போகிறீங்க, கற்பூரம் கொளுத்துறீங்க, கடா வெட்டுறீங்க, இல்லை மந்திரம் சொல்கிறீங்க, ஜபம் பண்ணுறீங்க, இதுக்கெல்லாம் என்ன பேர்? அதுக்கு பேர் பக்திக்கு பேர் மான், புலி கிடையாது. எங்கன்னா பக்தி புலி பார்த்துக்கிறீங்களா? நான் தான் அது. நான் பக்தி புலி, நீங்கள்லாம் பக்தி மான். புலி என்ன பண்ணா பக்தி மானுங்களே வேட்டையாடும். இதான் வேலை நமக்கு. இந்த பக்தி மான்களை வேட்டையாடுறதுக்கு தான் வந்துக்கிறேனே நான். நான் யார் இப்பா? பக்தி புலி. நான் என்ன பண்ணுறேன், நான் மட்டும் இருந்தால் போதாதுன்னு ஊரில் எல்லாரையும் புலிங்களாக்கி விட்டேன். என்ன பண்ணா? ஆமாம், புள்ளிங்கோ சாமியார்ன்றானுங்களே, புள்ளிங்க சாமியார். நம்ம யாரு?
புள்ளிங்கோ சாமியார் இல்லை, புள்ளிங்க சாமியார். ஊர் ஊருக்கு புள்ளிங்களை உருவாக்கிட்டா என்ன பண்ணோம்? வீட்டில் போய் பக்தின்னு யாருன்னா வடை சுட்டு இருந்தாங்கன்னா எடுத்து சாப்பிட்டு இதான் பக்தின்னு. ஏன் அது மானு, இதுன்னா இது புலி. வீட்டில் இது வரைக்கும் ஏமாத்தி இருந்தாலும் போதும், வீட்டுக்கு ஒரு புளியை வளர்த்துட்டோம்னா மேட்ரு முடிஞ்சிச்சு. புள்ளிங்க வளர்க்குறோமோ இல்லையோ புளியை வளர்த்துடலாம். பக்தி மான், பக்தி புலி, பக்தி சிங்கம், பக்தி கரடி, பக்தி நரி, இந்த மாதிரிலாம் இருக்கும். பக்தி நெறின்னா என்ன இது? பக்தி நெறி இல்லை, பக்தி நரி. அது என்ன தோணா? ஆமாம் நாங்கெல்லாம் செய்வோங்க அப்படின்னா யார் அது? பக்தி நெறி. தந்திரம் செய்யுது. கடவுள் எங்கம்மா இருக்குது? நீ கடவுளுக்குள்ள இருக்கிற. கடவுள் எங்கம்மா இருக்குது? நீ கடவுளுக்குள்ள இருக்கிற. நான் கடவுளுக்குள்ள இருக்கிறேன். என்னை அழகாகவும் சரியாகவும் வச்சுக்கணும், என்னை கொண்டாட்டமாக வச்சுக்கணும், என்னை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும்னா அது பேர் பக்தி புலி. அது பேருனா அதான் பக்தி. காமம்னா கடவுள் மேலெல்லாம் வரக்கூடாது. அப்போனா ஆண்டாள் பண்ணாங்களே நீயே சொல்லிக்கிறே அப்படிலாம் கிடையாது. அவங்க எல்லாரும் கூட சந்தோஷமாக தான் இருந்திருப்பாங்க, எல்லாரும் கடவுளின் பேரில். வங்க கடல் கடந்த மாதவனை கேசவனை அந்த மாதிரி ஆளுங்களை கூட தான் அவங்க. நீ ஏன் நினச்சிக்கூடாது. நான் கடவுளுக்குள்ளே இருக்கிறேன், எல்லாம் அங்கே இருக்குது, கடவுளுக்குள்ளே தான் இருக்குது. நான் ஒன்று ஒன்று கொண்டாடுறேன், அதுக்கு பேர் வச்சுக்கிறேன். எல்லையற்றது, எந்த ஒரு ரூலோ ரெகுலேஷனோ இல்லை, எல்லாத்த கூடவும் நான் வந்து உறவாடுறேன், அதுக்கு பேர் அன்பு. வித்தவுட் ரூல்ஸ் எல்லாரும் கூட உறவாடுறதுக்கு பேர் என்ன? அது ஆணாக இருக்குது, பெண்ணாக இருக்குது, பொம்பளையாக இருக்குது, குழந்தையா இருக்குது, ஆடாக இருக்குது, மாடாக இருக்குது, மரமாக இருக்குது, செடியாக இருக்குது, கொடியாக இருக்குது. கடவுளுக்குள்ளே இருக்கிற அத்தனை கூடவும் நான் இன்பமாக உறவானா அதுக்கு பேர் என்ன? இப்போ கடவுள் கூட தானே நான் அன்பாகிறேன். அன்பாக இருந்தாவே கடவுளுக்குள்ள தான். அது என்ன வேற எங்கே செய்ய முடியும்? நீ உசு விட்டாலும் எங்கே தான், நான் வேற எங்கன்னா விட முடியும்? போய் தனியாக போய் எங்கன்னா விட்டு வரலன்னா எங்கே போக முடியும்? உன்னை கடவுள் விட்டு எங்கன்னா போவியா நீ? எந்த செயல் செஞ்சாலும் என்ன தான் கடவுளுக்குள்ளே தான். ஸோ அப்போ காமருதல் எங்கே தான்? அப்போ காமருதல் எங்கே நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, தேவையின் பொருட்டு எது உனக்கு தேவையோ தேவையை கூட உறவு வச்சிங்கன்னா அது பேர் காமம். காமம்னா ஆண் பெண் கிடையாது. தேவையின் பொருட்டு தேவைக்காக ஏங்கி அதை அடைஞ்சானா அது பேர் என்ன? காமுறுதல். கடவுளை தான் நீ காமுறுற. காதல்னா ஒரு பொம்பளையாவோ ஆம்பளையாவோ வந்து எதிர்பாலினத்தோட உறவு வச்சிங்கன்னா அது பேர் காதல். அது யார் செஞ்சா? கடவுள் தானே. வேறு யாருனாவா செஞ்சாங்க? வேற்றுக்கிரக வாசியா அவங்க? வேற்றுக்கிரக வாசியாக இருந்தால் கூட கடவுள் செஞ்சு தான் செஞ்சு அமைச்சிருப்பாரு, அப்படி தானே? அப்போ அதுக்கும் கடவுளை கூட தான் பண்ணுகிற. பக்தின்னா உன்னை நீயே கொண்டாடுறது. எல்லாமே கடவுளுக்குள்ளே செஞ்சுட்டு அப்புறமா நான் கடவுளுக்குள்ளே இதெல்லாம் செஞ்சுக்கலாமான்றியே. உச்சா விட்ட கூட எங்கே தான் விட்டுனுக்குற? கடவுளுக்குள்ளே தான் விட்டுனுக்குற. நீ சிரிக்கிறது, பேசுறது, போகிறது, வாழ்றது, இருக்கிறது அத்தனையும் எங்கே தான்? கடவுளுக்குள்ளே. புரிஞ்சுச்சானே இந்த கேள்வி வரும்? பரவாயில்ல, இது வரைக்கும் நீங்கள் தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, இனிலேருந்து நீங்கள் என்ன ஆகிடுங்க? அறிவாளி ஆகிடுங்க. எல்லாத்தையும் எங்கே தான் செஞ்சுங்கிறான் நம்ம? கடவுளுக்குள்ளே தான். யாருக்கோ உதவுனா யாருக்கோ உதவுறீங்கன்னு நினைக்கிறீங்க? கடவுளுக்கு தான். யாருக்கிட்ட வாங்கினேன், யாருக்கிட்ட வாங்குறீங்க? கடவுள்கிட்ட தான். புரியுதா? வாங்குறது, கொடுக்குறது, செய்யறது, போகிறது அத்தனையும் எங்கே தான்? கடவுளுக்குள்ளே தான். எல்லாம் கடவுளால் ஆனது.
எல்லாம் என்னால் ஆனது? என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய். இந்த பாட்டெலாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். மன்னரும் நானே, மரம் செடி கொடியும் நானே, எல்லாம் யார் தான்? எல்லாம் கடவுள் தான். யாருன்னா திட்டினா யாரை தான் திட்டுற? உசரா திட்டுன்ற நான். யாருன்னா வெறுப்பானா யாரை வெறுப்பா? அவரை கடவுள் மேலே தான். யாருன்னா யார் மேலாம் கோவப்பட்டாருன்னா அவரை கடவுள் தான் மாறு வேஷம் போட்டு சுற்றிங்கிறாரு. புரியுதா? கடவுள் தான் என்ன பண்ணிடுறாரு? மாறு வேஷம் போட்டுனே சுற்றிங்கிறாரு. பாவம் மாறு வேஷத்தை கீச்சாவே அவனை கீச்சு தான் நினச்சிக்கிறான். டேய் நீ போட்டுங்கிற வேஷம் சரியில்லடானாக்கா அவனையே கீச்சு தான் அவன் நினச்சிக்கிறான். பாவமாக இருக்குது. சட்டை கயிட்டுனாக்கா ஐயோ தோலை கழிக்கிறானேன்றான். அதுவே ஒரு நாள் அது இத்துன்னு ஓட்டுற போகுது. புரிஞ்சு வச்சுங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் எங்கே தான் செஞ்சுக்கிறீங்க. அதனால் பக்தி செய்யலாமா, காமம் செய்யலாமா, காதல் செய்யலாமா, அன்பு செய்யலாமாலாம் சொல்லக்கூடாது. பாவம் அறியாமல் இருக்கிறார், பரவாயில்ல. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.